குல்லா போட்டாங்க. எல்லாத்தையும் மொட்டை அடிச்சு நமக்கு போட்டாங்கல்ல குல்லா, அந்த அவனுக்கு அடையாளமா ஒரு குல்லா போட்டு விட்டான். அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அதை நாம விளங்கிக் கொள்ளணும். அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷம் அல்ல. இங்கே அரசியல் என்பது அரிசியலாக மாற்றப்பட்டிருக்கு. ஐயா வந்தா பத்து கிலோ போடுவாங்க, அம்மா வந்தா இருபது கிலோ போடுவாங்க அரிசி. ஆனா அந்த இருபது கிலோ அரிசியில ஒரு கிலோ அரிசியில ஒரு நாளாவது அவர் வீட்டு கோழிக்கு போட்டிருப்பாரா, நாய்க்கு சோறாக்கி போட்டிருப்பாங்களான்னா போட்டிருக்க மாட்டாங்க, சாப்பிடாது. இது ஒரு கேடுகட்ட கொடிய இழிவான ஆட்சி முறை. ஒவ்வொரு நாளும் எல்லார் சமாதியிலையும் போய் சத்தியம் பண்றீங்க. தியானம் தியானம் இல்லடா, அது மயானம். அதுல உட்காந்து அப்படி புத்தன் வந்து போதி மரத்துல உட்கார்ந்தான்னா ஞானம் வந்தது. அங்கே போய் உட்காந்தா ஒருத்தருக்கு பதவி போச்சு, ஒரு அம்மா உள்ள போச்சு, ஒரு அம்மா புருஷன் போயிட்டான், ஒருத்தருக்கு எல்லாம் சின்னம் போச்சுன்னு இருக்காங்க. எழுதியிருக்கான் அவர் தம்பி. இது நான் சொல்லல, எழுதி அனுப்புறாங்க. அது படிக்கும்போது சிரிக்காம இருக்க முடியல, சிரிச்சதை சொல்லாம இருக்க முடியல. என்ன என்ன நாடே சிரிப்பா சிரிக்குது, நாம சிரிச்சா என்ன? இவ்வளவு பெரிய கட்சி எங்களை அழைக்க முடியாது, ஒழிக்க முடியாது. வாடா நேர்மையானவன், ஓட்டு காசு கொடுக்காம வந்து நில்றா பாப்போம். எல்லாம் உனக்கு சத்தியம் செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, தத்துவம் செத்து போச்சு. நீ அயோக்கியன், திருடன். இடத்தில் கேள்வி கேட்கிற தகுதி நேர்மை என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அதனால அவனையும் குற்றவாளி ஆக்குற காசை கொடுத்து. ஒவ்வொரு நாளும் எல்லார் சமாதியிலையும் போய் சத்தியம் பண்றீங்க. தியானம் தியானம் இல்லடா, அது மயானம். அதுல உட்காந்து அப்படி ஒரு தம்பி போட்டிருக்கான், புத்தன் வந்து போதி மரத்துல உட்கார்ந்தான்னா ஞானம் வந்தது. போதி மரம்னா நான் கூட ஏதோ மரம் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இந்த அரச மரம் தான். அப்புறமா தான் அரச மரத்தை தான் போதி மரம்னு எழுதி வச்சிருக்கேன். அங்கே போய் உட்காந்தா ஒருத்தருக்கு பதவி போச்சு, ஒரு அம்மா உள்ள போச்சு, ஒரு அம்மா புருஷன் போயிட்டான், ஒருத்தருக்கு எல்லாம் சின்னம் போச்சுன்னு இருக்காங்க. எழுதியிருக்கான் அவர் தம்பி. இது நான் சொல்லல, எழுதி அனுப்புறாங்க. அது படிக்கும்போது சிரிக்காம இருக்க முடியல, சிரிச்சதை சொல்லாம இருக்க முடியல. என்ன என்ன நாடே சிரிப்பா சிரிக்குது, நாம சிரிச்சா என்ன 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 இருக்குது? கொடுமையா இருக்கு. என்னத்தையோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, குல்லா போட்டாங்க. எல்லாத்தையும் மொட்டை அடிச்சு நமக்கு போட்டாங்கல்ல குல்லா, அந்த அவனுக்கு அடையாளமா ஒரு குல்லா போட்டு விட்டான்.
எப்படி அவங்களுக்கு மின் மின் கம்பத்தை கொடுத்துருக்காங்க. இப்பதானே எரியுதா இல்லையான்னு பார்க்க. ஏன்னு கேளு, கரண்ட்னா தாடா எரியும். எங்களுக்கு தீக்குச்சி போதும் கொளுத்தி விட்டு உட்காந்துருப்பான். என்னமோ எங்களுக்கு மண்ணெண்ணெய் கூட தேவையில்லை, அவனுக்கு கரண்ட் இருந்தா தான் எரியும். இப்பதான் தெரியும், டேய் நம்ம கரண்டே இல்லாம அவங்கள பாடுபடுத்திருக்கோம்டா, ஒரு நாள் கூட கரண்ட். ஐயோ கொடுமையே கொடுமையே. எங்க ஊர்ல அந்த அம்மா வந்து இப்படி ரெண்டு விரல காட்டிகிட்டே இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மையார் கேட்டான், எங்க ஊர்ல எங்க ஊர் அரணையூர்ல ரெண்டே மணி நேரம் தான் மின்சாரம், அதுவும் முறைப்படுத்தப்படலை. காலையில ரெண்டு மணி நேரமா ராத்திரி ரெண்டு மணி நேரமா தெரியாம இரவகலா முழிச்சுக்கிட்டு இருக்கணும், எப்ப வரும்டான்னு அந்த தண்ணி பாய்ச்சறதுக்கு. ஒரு தம்பி கேட்டான், ஏன்னா இருபது இவ்வளவு நேரம் விட்டுட்டு ரெண்டு மணி நேரம் மட்டும் நமக்கு ஏன்னா கொடுக்குறாங்க? மறந்துடுவி இல்லடா, மின்சாரம்ங்கிறது இப்படித்தான் இருக்கும்னு நினைவு வச்சுக்கிறதுக்கு தான் அந்த போட்டு போட்டு அமர்த்திக்கிறான்டா. அந்த அம்மா ரெண்டு மணி ரெண்டு விரல் ரெட்டலை நினைச்சான், ரெண்டு மணி நேரம் தான் மின்சாரம், அதை அப்பவே சொல்லிட்டாங்க. அரசியல் என்பது ஒரு வாழ்வியல், அதை நாம விளங்கிக் கொள்ளணும். அரசியல் என்பது வாழ்க ஒழிக கோஷம் அல்ல. இங்கே அரசியல் என்பது அரிசியலாக மாற்றப்பட்டிருக்கு. ஐயா வந்தா பத்து கிலோ போடுவாங்க, அம்மா வந்தா இருபது கிலோ போடுவாங்க அரிசி. ஆனா அந்த இருபது கிலோ அரிசியில ஒரு கிலோ அரிசியில ஒரு நாளாவது அவர் வீட்டு கோழிக்கு போட்டிருப்பாரா, நாய்க்கு சோறாக்கி போட்டிருப்பாங்களான்னா போட்டிருக்க மாட்டாங்க, சாப்பிடாது. இது ஒரு கேடுகட்ட கொடிய இழிவான ஆட்சி முறை. என் தம்பி இடும்பைவனம் கார்த்திக் அவர்களோட பதிவு செய்தார்கள். தெற்காசிய பிராந்தியத்தில், ஆசிய கண்டத்துல தீண்டப்படாத நகரமாக இருந்த சிங்கப்பூர், மலேசியா இன்னைக்கு பூமியின் அழகு மிகு எழில்மிகு நகரங்களாக நாடுகளாக மாறி நிற்கிறது என்றால், வெறும் கால் நூற்றாண்டு காலத்துக்குள்ள இவ்வளவு பெரிய உயரத்தை தொட்டிருக்காங்கன்னா ஒரு வளம் கிடையாது. சிங்கப்பூர்ல ஒண்ணு கிடையாது. மரத்தை கூட வேரோட வேற ஒரு இடத்துல புடிங்கிட்டு வந்தா நடுவான், அவன்கிட்ட ஒண்ணும் இல்லை. ஆனா Tamilnadu இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்திய பெருநிலத்தின் இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, உலகத்தில் பல்வேறு நாட்டு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கான். ஒரு இத்தனையும் நாடு சென்னையில சரிபாதி கூட இருக்காது. நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல மொத்த சிங்கப்பூரையும் சுத்தி வந்துடலாம் அந்த நாடு. காரணம் என்ன? ஆள்பவனுக்கு நோக்கம் இருக்கிறது, அவனால் ஒழுக்கம் இருக்கிறது, எல்லாம் சரியாக இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளில் எண்ணற்ற வளங்கள், அளப்பரிய மானுட ஆற்றல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஓட்டுக்கு பிச்சை எடுக்கிற தெருவில் நிக்க வச்சு வச்சிருக்கான். ஐம்பது ஆண்டுகள்ல வெட்டப்பட்ட ஏரி எத்தனை, கட்டப்பட்ட அணைகள் எத்தனை, முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ஆந்திராவிலிருந்து பாலாறு ஓடி வருது. ஆந்திரா எல்லைக்குள்ள முப்பத்தி மூணு கிலோமீட்டர் பாலாறு இப்படி ஓடி வருது. இருபத்தி ஐந்து தடுப்பணைகள். கற்பனை செய்து முடியுதா உங்களால? முப்பத்தி மூணு கிலோமீட்டர்ல இருபத்தி ஐந்து தடுப்பணைகள் கட்டிருக்கான். அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினாலே போதுமானது, அதுவே அதிகம். ஆனால் முப்பத்தி மூணு கிலோமீட்டர்ல இருபத்தி ஐந்து தடுப்பணைகள், நூத்தி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் என் Tamilnadu க்குள்ள ஓடி வருது, ஒரு தடுப்பணை கூட இல்லை. எப்படி இருக்கு? நீரின்றி அமையாது உலகு, யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. இது வள்ளுவ பெருமகனார் தந்த மறை. யாராவது இந்த ஐம்பது ஆண்டுகள்ல வெட்டப்பட்ட ஏரி, கட்டப்பட்ட அணைகள், தோண்டப்பட்ட குளங்கள் எத்தனை சொல்ல சொல்லுங்க? பலாயிரக்கணக்கான ஏரிகளை குளங்களை தூர்வா அப்படியே மூடி வீடு கட்டி வித்து தின்ட்டான். உங்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், தண்ணி இல்லாம நீர் இல்லாம சோறு இல்லாம நாம சாக போறோம். எச்சரிக்கையா இருந்துக்கிறீங்க. ஏன் ஏதாவது சொல்றோம்? உங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டா உங்களுக்கு எவனும் சொல்ல மாட்டான், இதை சொல்ல மாட்டான். நாங்க பேசுறோம்ல, இதையெல்லாம் கேட்கணும். இன்னும் இல்ல, இன்னும் பதினஞ்சு நாள் இங்கதான் பேசிட்டு இருப்போம். அங்க பேசுவோம், அங்க பேசுவோம், அங்க பேசுவோம், அங்க பேசுவோம். இடம் இல்லை, மேடை இல்லை, வண்டியில நின்று பேசுவோம், தெருவில் நின்று. அன்பு சொந்தங்களே, அருமை தம்பிகளே, கதிர் ஏங்களே, பிறந்துட்டோம் உங்க கூட விட்டு போக முடியல, பெத்துட்டீங்க, அதனால வெறுத்து போக முடியல. இந்த வேலையை செய்தாக வேண்டியிருக்கு, செய்யறோம். குடுகுடுப்புக்காரங்க மாதிரி தெருவில் இருந்து கத்திக்கிட்டே இருக்கோம். கேட்டா கேளு, கேட்கலன்னா அப்ப அது உன் விருப்பம், அது உன் விருப்பம். ஆனா இந்த மத்த கட்சி மேடையில என்ன பேசப்படுதுன்னு கேட்கணும். அம்மா அம்மா அவர்களின் ஆசியிலே, அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே நேர சுடுகாட்டு போவீங்களா? அம்மா அவர்கள் காட்டிய வழியிலே எங்க போவியா? என்னடா ஒரு இது ஒரு தத்துவம், இது ஒரு தத்துவம். அந்த நீதியரசர் சொல்லிட்டான் ஏன் உன்னை அக்கிஸ்டுன்ட்டு விட்டு தொலைக்க வேண்டியதானே. அதோட அம்மா வழியிலனா என்ன? திட்டமிட்ட கொள்ளைக்காரி என்று பதிவு வேண்டியதான் நீதியரசர்கள், திட்டமிட்ட கொள்ளைக்காரின்னு. இதை ஒருத்த விவாதிக்க ஒரு ஆண்மகனுக்கு துணிவில்லை, அதை ஒத்துக்கொள்றதுக்கு உனக்கு நேர்மை இல்லை. நீ சரியான ஆளு, ஒரு நேர்மையான மகன், நீ பெரிய கட்சி, இவ்வளவு பெரிய கட்சி, எங்களை அழைக்க முடியாது, ஒழிக்க முடியாது, வாடா நேர்மையானவன், ஓட்டு காசு கொடுக்காம வந்து நில்றா பாப்போம், எல்லாம் நில்லு பாப்போம். உனக்கு சத்தியம் செத்து போச்சு, உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, தத்துவம் செத்து போச்சு. நீ அயோக்கியன், திருடன். உன்னிடத்தில் கேள்வி கேட்கிற தகுதி நேர்மை என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அதனால அவனையும் குற்றவாளி ஆக்குற காசை கொடுத்து.
கொடுக்காம இருக்க சொல்லுங்க பாப்போம். கேரளால போய் காசு கொடுத்துட சொல்லு. இதே கட்சிகள் அங்கே போய் கொடுத்துச்சு, அடிச்சுட்டான் செருப்பு விளக்கமாற கொண்டு ஓடுறா அப்படின்ட்டு. இங்க ஏன் ஆழ்ந்த வறுமையிலே அரை நூற்றாண்டுகளாக என் மக்களை ஆழ்த்தி அதிலிருந்து மீள முடியாத நிலையிலே அங்கே அடிச்சு அப்படியே வச்சு பஞ்ச பராரி கூட்டமாக வச்சு உனக்கு மிக்சி தாரேன், கிரைண்டர் தாரேன், டிவி தாரேன், ஃபேன் தாரேன், தோசைக்கல்லு தாரேன். நானும் மானங்கடை தான் கேட்கிறேன். சரி, மிக்சி கொடுத்துட்ட, கிரைண்டர் கொடுத்துட்ட, சிலிண்டர் கொடுத்துட்ட, இதுல எதை போட்டு ஆட்டுறது, இதுல எதை வச்சு சமைக்கிறது? பதில் இல்லை.